ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? LOTUS ஐ ஹாஸ்பிட்டலில் ஏகப்பட்ட ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இல்லை ரெகுலராக பார்க்குறேன், இன்னுமே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். LOTUS ஐ ஹாஸ்பிட்டல் இவங்க தான் இந்த ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து கோயம்புத்தூரில் இந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது. இப்போ அவங்களுடைய கரூர் பிரான்ச்சுக்கு தான் வந்துட்டு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஜிஎம் வந்து கேட்டிருக்காங்க. என்ன ஒர்க் லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பதினைந்து வருடம் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், பிஜி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் லைனில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு அட்வான்டேஜ் தான். டீச்சிங் ஃபேக்கல்ட்டி வந்து கேட்டிருக்காங்க. ஒர்க் லொக்கேஷன் சேம் கோயம்புத்தூர் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஎஸ்சி முடிச்சிருந்தா இல்லை எம்எஸ்சி முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன் இயர் வந்து டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேணும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அகாடமிக் கோஆர்டினேட்டர் வந்து வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் வந்துட்டு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கரூருக்கு வந்து கேட்டிருக்காங்க. த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா மொபைல் நம்பர் எதுவும் கொடுக்கல, லேண்ட்லைனும் கொடுக்கல. ஸோ அவங்களுடைய மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய ரெஸ்யூமை நீங்கள் அவங்களுக்கு மெயில் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்தே கால் வந்து கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? ஸோ அவங்களோட மெயில் ஐடி வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஹெச்ஆர்டி அட்டு LOTUS ஐஸ் அப்படி போட்டுட்டு அட் டாட் போட்டு ஓஆர்ஜி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் உங்களுடைய ரெஸ்யூமை மெயில் பண்ணுங்கள். இதே மாதிரி தமிழ்லைன்லேயுமே இந்த மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். இன்னும் உங்களுக்கு அது புரியலை, எழுத்து வந்து குட்டியாக இருக்குது அப்படி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.